Welcome back to our channel. So இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகிழ் கார் உலகம் ஆல்ரெடி இங்கே நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ இதே ஷோரூமில் இப்போ உங்களுக்காண்டி தரந்தனமான கார்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. என்னென்ன கார் அப்படிங்கிறத ஒரு அதிர்ச்சியான கார்ஸ்லாம் வந்து இருக்க போகுது. ஏன்னா நானே இந்த கார்லாம் வீடியோவில் வருமா அப்படின்னு எதிர்பார்க்கல, அந்த மாதிரி கார்லாம் நிற்கிது. ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் பார்த்தா மட்டும்தான் புரியுமே. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்னா உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம உங்களுக்கு கால் பண்ணி உங்க டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன கார் இருக்கு அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Swift Dzire 2016 model, single owner கண்டிஷனில் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ காரு பாருங்க, ஒரு சில்வர் கலருங்க, வேற லெவலில் இருக்கு காரு. ஒரு சின்ன ஒரு டென்ட் ஸ்கிராச் எதுவுமே பார்த்தீங்கன்னா கிடையாது. காரோட இன்டீரியர் பார்ப்போம். சீட் கவர்ஸ்லாம் தரமான சீட் கவர்ஸாக இருக்குங்க. உங்கள் ஃபோனில் எப்படி தெரியுதுன்னு தெரில, பட் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாகவே வேற மாதிரி இருக்கு. Swift Dzire VDI model 2016, pure diesel வண்டி. இது முன்னாடி சொன்ன மாதிரி 2016 ஸ்விஃப்ட் டிசையர் VDI diesel வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இருக்குங்க, இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. இதுக்கு அவங்க கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 6 lakh code பண்றாங்க. இது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். ஸ்விஃப்ட் டிசையர் எங்கேயுமே கிடைக்கிறது கிடையாது. அது லேட்டஸ்ட் மாடலு. உங்களுக்கு கண்டிப்பா இங்க வாங்க, கார் நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. நீங்க வந்து ஓட்டி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. 6 லட்ச ரூபா சொல்றாங்க, ஃபிக்ஸ்டு கிடையாது. இதையும் நெகோசியபிள் தான், இதையும் குறைச்சு பேசிக்கலாம். ஸோ வாங்க அப்படியே அடுத்த கார் பார்க்க போகலாம். ஸோ நம்ம அடுத்ததா பார்த்தீங்கன்னா ப்ரீஸாங்க, டீசல் வண்டி, 2018 மாடலு, ஒரு எலிஃபன்ட் கிரே கலர்ல இருக்கு. உங்களுக்கு வண்டி பார்க்க சூப்பரா இருக்குங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இருக்குங்க, பட் இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைட்ல இருந்து போற மாதிரி இருக்கும். நம்ம காரோட இன்டீரியர் மட்டும் என்னால் காட்ட முடியல, அது பார்த்தீங்கன்னா லாக் ஆயிருக்கு. ஸோ இதோட காரோட இன்டீரியர் நீங்க பார்க்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காம கான்டாக்ட்ஸ்ல அவங்களோட டீடைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு கால் பண்ணி இந்த நம்பர் எனக்கு இந்த வண்டிங்க, இந்த வண்டியோட நம்பரு, இந்த நம்பர் அப்படின்னு சொல்லி எனக்கு இதோட இன்டீரியர் வேணும்னு கேட்டீங்கன்னா அவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க. ஸோ வாங்க அப்படியே அடுத்த காரை பார்க்க போகலாம். இதுக்கு அவங்க கோட் பண்ணியிருக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா 6,95,000, 6,95,000 ரூபா கோட் பண்றாங்க. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையவே கிடையாதுங்க, நெகோசியபிள் பிரைஸ் தான். நீங்க நேரில் வாங்க, இதை விடவே கம்மியா பார்த்தீங்கன்னா கார் எடுத்துட்டு போகலாம். வாங்க அப்படியே அடுத்த காரை பார்க்க போகலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஒரு கார் கிடையாதுங்க, கப்பல் பார்க்க போறோம். டொயோட்டா கம்பெனில இருந்து பார்த்தாலே தெரியும், இனோவா கிறிஸ்டாங்க, டீசலு, 2020 மாடலு, ரொம்பவே லேட்டஸ்ட் மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. இது இது காருன்னு சொல்றதை விட கப்பலுங்க, இந்த மாதிரி தான் சொல்லணும். முன்னாடி சொன்ன மாதிரி Innova Crysta diesel model 2020 single owner கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்குங்க. இதோட பிரைஸ் என்ன வேணும் அப்படிங்கறத உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல அவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன். மறக்காம உங்களுக்கு கால் பண்ணி இதோட பிரைஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டுக்கங்க. கண்டிப்பா நிச்சயமான ஒரு கம்மியான பிரைஸ்ல தான் பண்ணி கொடுப்போம். ஸோ அவங்கள்ட்ட கால் பண்ணி இதோட பிரைஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவங்க அப்படியே அடுத்த காருக்கு போவோம். நம்ம அடுத்ததா பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகேந்திரா பொலேரோ 2017 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. எஃப்சி கரண்ட்ல இருக்கு, பட் இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ஸோ அவங்க அப்படியே காரோட இன்டீரியர் பார்க்கலாம். முன்னாடி சொன்ன மாதிரி மகேந்திரா பொலேரோ 2017 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. எஃப்சி இருக்கு, பட் இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. இதுக்கு அவங்க கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 7,25,000 கோட் பண்றாங்க. இது ஃபிக்ஸ்டு கிடையாது, இதுவுமே பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க கார் எப்படி இருக்கு அப்படின்னு. மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணணும் அப்படின்னாலும் மறக்காம மெக்கானிக் கூட்டு வந்து கூட செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணாலும் சரி, இல்ல உங்களுக்கு கால் பண்ணி கேட்டாலும் சரி, வண்டியோட நம்பரை சொல்லுங்க, எனக்கு இந்த மாடல் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வண்டியோட டீடைல்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க, நேரில் வாங்க. நேரில் வந்து கார் ஓட்டி பார்த்தா தான் தெரியும் கேமரால பாக்குறத விட. ஸோ அப்படியே அடுத்த காரை பார்க்க போகலாம். ஸோ நம்ம அடுத்ததா ஸ்விஃப்ட் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காண்டியே பார்த்தீங்கன்னா 2008 மாடலு, எஃப்சி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இல்லை இந்த வண்டிக்கு. இது பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. டீசல் வண்டி தான் உங்களுக்கு. ஸ்விஃப்ட் பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, சில்வர் கலரு. இங்க ஸ்விஃப்ட் தாங்க நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படி என்னதான் இருக்குன்னே தெரில காரில். யாரை பார்த்தாலும் Swift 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 Swift. உங்களுக்கு யாரை கேட்டாலும் ஸ்விஃப்ட் தான் எனக்கு வேணும் அப்படின்றீங்க. இருங்க, உள்ளுக்குள்ள தெரியலன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த காரோட இன்டீரியர் வேணும்னா மறக்காம உங்களுக்கு சொல்லுங்க, எனக்கு இந்த காரோட இன்டீரியர் வேணும் அப்படின்னா அவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு இந்த காரோட இன்டீரியரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருவாங்க.
ஸ்விஃப்ட் 2008 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இல்லை, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,50,000 கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, இன்னுமே குறைச்சி பார்த்தீங்கன்னா பேசி வண்டி எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா ஸ்விஃப்ட் டிமாண்டுங்க, எங்கேயுமே ஸ்விஃப்ட் கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்சாலுமே கொள்ள ப்ரைஸ் சொல்கிறாங்க. 2007 6 பார்த்தீங்கன்னா. ஸோ ஸ்விஃப்ட் கிடச்சிருக்கு, ஒரு நல்ல வண்டி, மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போங்க. நம்ம வீடியோவில் உள்ள எல்லா கார்ஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த கார்ஸில் ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் நான் சொல்ல மறந்துருப்பேன். ஸோ எனக்கு இந்த காரில் இந்த டீட்டெயில்ஸ் மிஸ் ஆயிருச்சு ப்ரோ, எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த காரோட டீட்டெயில்ஸ் வேணும், மறக்காம சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச காரை இங்கே வந்து கம்மியான ப்ரைஸில் எடுத்துட்டு போங்க. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Love you guys, bye bye. அடுத்து போகிற வீடியோவில் பார்க்கலாம்.